3, 2, 1.
ராயல்சல்யூட். ஆமாம், அப்படி ஒரு திரைப்படம் தமிழில் வந்திருக்கு. கதை என்னங்க? அதாவது இதில் யார் தயாரித்த கம்பெனி என்ன பண்ணிருக்காங்க, மகிழ் மூவி மேக்கர்ஸ் தயாரித்து சிவகணேஷ் மகிழ் மூவி மேக்கர்ஸ் சார்பாக தயாரிச்சிருக்கிறாரு. இதில் வந்து இதில் இப்போ இயக்குனரை பற்றி பின்னர் சொல்வோம். கதை என்னங்க? அதாவது ஒரு இந்திய பாகிஸ்தான் எல்லையில் மிகப்பெரிய ஒரு போர், குண்டு மழை, துப்பாக்கி சூடு, அடித்து பிச்சு ராக்கெட்டு, அந்த கையெறி குண்டுகள், அடியில் வந்து இந்த கன்னி வெடிகள் வைத்து அடித்து தகர்க்கிறார்கள். எதற்காக? நாட்டை பிடிக்கிறதுக்கா? ஆமாம் வச்சுக்கோமே. நாட்டை கைப்பற்றுவதா? ஆமாம் வச்சுக்கோமே. இப்படி ஏதோ ஒரு காரணத்திற்காக செய்கிறார்கள். இது முழுக்க முழுக்க அந்த போர் நடக்கக்கூடிய இடத்துல தப்பித்தவறி தவறுதலாக ஒன்று விட்டு விட்டு ஓடிவிடுவது எதிரே இருக்கக்கூடியவர்கள், அல்லது முன்னேறும் போது பின்தங்கி விடுவது இன்னொரு, இறந்து போய் விடுகிறார்கள். அவரை டிஸ்போஸ் பண்ணுறது இன்னொரு மேட்டர். இருக்கும். இறந்து போன அந்த போர் வீரர்களை தூக்கிட்டு போய் மருத்துவ சிகிச்சை அளிப்பது அல்லது மரணித்தவர்களை அப்புறப்படுத்துவது என்று இன்னொரு விங்கு பண்ணும். இப்படி அந்த இடத்துல வராத ஒரு இடத்துல இரண்டு போர் வீரர்கள் தனியாக நின்று விடுகிறார்கள். யார்? பாகிஸ்தானுடைய ஒரு போர் வீரனும் இதில் ரெண்டு போர் வீரர்கள் இந்தியாவை சேர்ந்தவர்கள். அதில் மூன்றாவதாக ஒரு அதிகாரி குண்டடி போட்டு இறக்கும் நிலையில் இருக்கிறவரை தூக்கி சுமக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் இதை வந்து இருவரும் எப்படி இணைகிறார்கள், நட்பு பாராட்டுகிறார்கள். ஏன்பா ஏதோ ஒரு அரசியலுக்காக, ஏதோ ஒரு புகழுக்காக, ஒரு பப்ளிசிட்டிக்காக யாரோ தூண்டி நமக்குள்ளே ஏப்பா அடிச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய பக்கத்து வீட்டுக்காரங்கள்ல நம்ம தமிழ்நாட்டில் இந்தியாவில் ஜாதி கலவரங்கள் மத கலவரங்கள் அவங்க பண்ணுறது நம்ம ஏன் பண்ணோம்னு சிந்திச்சாலே பல ஜாதி கலவரங்கள் மத கலவரம் இல்லாமல் போகும். அதுபோல் இந்த போரும் என்ன செய்யும்னா அழகாக இதை மாதிரி ஒரு சிந்திக்க ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுங்க, இராணுவ புரட்சி ஏற்பட வேண்டியதில்லை. பல விஷயங்கள். ஏன்னா பொழுதுனைக்கும் ஒரு நண்பர்கிட்ட கேட்டோம், அவர் வந்து நிறைய அரசு கொடுக்குது மிலிட்ரியில் இருந்தவங்களுக்கு அப்படின்னா எப்போ அங்கே வேலை செய்யுங்கன்னா, நாங்கள் வந்து 75லேருந்து 2000 வரைக்கும் அந்த காலகட்டத்தில் ஒரு போரே நடக்கலையே உங்களுக்கே கொடுக்குறாருன்னா, ஆமாம், ஒரு தீயணைப்பு துறையர்கள் தீயும் வர வேண்டும் என்ற அவசியம் இல்லை, எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதுபோல தான் ஆம்புலன்ஸ் எல்லாம் இருக்குது. அதுபோல் இருக்கிறதுக்கு பதிலாக ஒவ்வொரு போர் வீரனுக்குள்ளும் அவனுடைய குடும்பம், அவருடைய மனைவி, மக்கள் எப்படியெல்லாம் வந்து எதிர்பார்ப்புகள், காதல், பல விஷயங்கள் இருக்கும் பொழுது அவர்கள் போரில் போய் நின்றுட்டு அது ட்ரிங்க்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. நம்மளே சொல்கிறோம், இந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் எல்லாம் கொடுக்கும்பொழுது மறக்கிறதுக்கு அந்த சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல நடைபெறுவதற்கு அது செய்திருந்தால் கூட இது வந்து அந்த உள்ளுணர்வு, ஒரு மனைவியை நினைத்து ஒரு போர் வீரன், ஒரு இஸ்லாமிய போர் வீரன், பாகிஸ்தான் போர், அது மாதிரி தன்னுடைய காதலியை நினைத்து இருக்கக்கூடிய இந்திய வீரன், தனது அம்மா அப்பா குடும்பத்தை நினைத்து இருக்கக்கூடிய இன்னொரு இந்திய வீரன், இவர்கள் மத்தியில் ஒரு இறந்து கொண்டிருக்கும் ஒரு ஒரு ஆஃபீஸரை அவர் உயிர் காக்க போராடி தூக்கிட்டு வர்ற போரில் வந்து எப்போதும் போகும்பொழுது எப்போதும் உயிரோடு விட்டு விட்டு ரொம்ப சாக போகிறார், உயிரோடு விட்டு விட்டுனா அதாவது தூக்கிட்டு வந்துடுவாங்க. அப்படி விட்டு விட்டு போனால் அவர் உண்மை ரகசியத்தை வேணால் துப்பாக்கியால் சுட்டு கொன்று விட்டு, அதாவது களமாடி போகும்பொழுது அப்படி பண்ணிட்டு போகணுங்கிறது ஒரு நடைமுறை. அமரராக்கி விட்டு அடுத்த ஸ்டெப் எடுக்கிறது இன்னொரு ஸ்டெப் அது. அதை ஒரு துல்லியமாக காண்பித்திருக்கிறார்கள். எப்படி அதாவது இதில் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, பாடல்கள் வந்து நேரடியாக டூயட் அது மாதிரிலாம் பண்ணாமல் பாடல்கள் வந்து ஜெய் சிவசேகர் அவர் வந்து பாடல் வந்து மிக அழகாக கொடுத்துருக்கிறாரு. அதை மாதிரி பாடியவர்கள் பவன் தீபிகா, ஸ்ரீராம சுதர்சன் அவங்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. அதாவது ஜெய் வந்து சேகர் தான் இயக்கியிருக்கிறார். ஒரு நல்ல சப்ஜெக்டை, அதாவது ஆடம்பரம் இல்லாமல் அனாவசியமாக மியூசிக் அது மாதிரிலாம் போட்டு அடித்து இப்போ துவச்சி பண்ணாமல் எஃபெக்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வெடிகுண்டுகளை மட்டும் வைத்து இயக்கம் வந்து அந்த மியூசிக்கை வந்து மிக ஜுடிஷியலாக பயன்படுத்தியிருக்கிறாரு. இதில் என்னாச்சுன்னா, அந்த அதிகாரி தான், அதாவது அரசியல்வாதிகள் அரசியலுக்காக ஓட்டுக்காக செய்தாலும் அந்த பேசலாம், பல விஷயங்கள் பேசி இன்றைக்கி அமெரிக்காவில் போய் சண்டை போடுறது இல்லையே, பேசி தான் நிற்கிறாங்க. ஐயோ அங்கே வாங்கினா இங்கே வாங்கினா பிச்சு போடுவோம் பிச்சு அப்படின்னு சொல்கிறப்ப கூட இல்லை நோகாமல் நோன்பு இருந்து இது பண்ணுறாங்க. ஏன்னா பெரியவர்கிட்ட முட்டி மோதிரத்து பதில் இது மாதிரி செய்து கொடுக்கிறாங்க. அதுபோல் இந்த மாதிரி பேச வேண்டிய நேரத்தில் ஊருக்கு இழைச்ச வாயில்லை அடிக்கணும்னு முடிவு பண்ணியாச்சுன்னா பேச்சுவார்த்தைகள் என்பது தேவை இருந்தாலும் இது அடிதடி தேவை என்பதை இந்த திரைப்படம் வந்து நம்மளை உருவாக்குகிறது. ஆமாம், அடுத்தாப்புல இது என்னாச்சு, பிரதீப் வந்து சக்தி வேலா நடிக்கிறார் கதாநாயகன். அந்த ஒரு மிலிட்ரி உடம்பு, மிலிட்ரி எக்ஸ்பிரஷன், அது வந்து அந்த ஹேர் ஸ்டைலேருந்து பண்ணும் பொழுது அவருடைய எண்ணங்கள், அவருடைய மனைவியை நினச்சி பண்ணும்பொழுது அது பார்ப்பவருக்கு வந்து நம்மளே இப்போ துபாயிலெல்லாம் இருக்காங்க, போய் துபாயில் இருக்காங்க, வெளிநாட்டில் போயிருக்காங்க, மனைவி மக்கள் விட்டுட்டு இருக்காங்க. ஆனால் வந்து விடுவார்கள் நம்பிக்கை இருக்கும்பொழுது கணவன் மிலிட்ரி போகிறப்போ அது என்ன நினைவுகள் இருக்கும் அப்படிங்கிறது தான் கணக்கு. அது மாதிரி வந்து மேஜர் பல்வீந்தர் சிங்கா என்ன பண்ணுறாருன்னா, அந்த இறந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அதிகாரியாக அவரே சுடுவதற்கு அவரே ஆர்டர் கொடுக்கணுமா, எப்படி? அதுதான் மிலிட்ரி ரூல்ஸ், அதை செய்திருக்கிறார்கள். அது மாதிரி இந்த மிலிட்ரிக்கு போகும்பொழுது தண்ணீர், இந்த ட்ரிங்க்ஸ் எல்லாம் கூட கொடுத்து அந்த குளிர்க்கெல்லாம் போகக்கூடியதை காமிச்சிருக்காங்க. இதில் என்னாச்சுன்னா, இன்பா வந்து அப்பராவை பண்ணுறாரு, சக்திவேலோட நண்பனாக செய்கிறார். முழுக்க முழுக்க அந்த வெளியில் ஊடகங்களும் ஒன்றுமே கிடையாது, எல்லாமே முழுக்க முழுக்க அந்த வனாந்திர பகுதியில் இதுதான் வந்து படப்பிடிப்பு நடத்தப்பட்டிருக்கு, எந்த கலப்படமும் இல்லாமல். அதை ஜனனி வந்து ஆர்மி ஆஃபீஸராக, ஒரு லேடி ஆஃபீஸராக அந்த இடத்துல என்ன செய்கிறார், இதை செஞ்சுருக்காங்க. மொத்தத்தில் இந்த திரைப்படம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இது பாகிஸ்தான் இந்தியா எல்லை என்பது வந்து மலை, மலை சார்ந்த பகுதி, பனி, பனி சார்ந்த பகுதி தான் நடக்குது. ஆனால் லொக்கேஷன்ஸ் என்பதை சற்று அவர்கள் யோசித்திருக்கலாம். இப்போ கிரீன் மேட் அந்த மாதிரி சில விஷயங்கள் எடுத்திருக்கலாம். ஆனால் வெட்ட வெளியில் நடப்பதாக ராஜஸ்தான் பகுதியில் இருக்கக்கூடிய பாலைவனத்தில் அந்த ஓரத்தில் இருக்கிற பார்டராக நம்ம எடுத்துக்குவோமே. இது மொத்தத்தில் இந்த திரைப்படம் நாட்டுக்கு, வீட்டுக்கு, அந்த பணிக்கு செல்லும் எல்லா நண்பர்கள் எல்லாருக்குமே நம்ம வந்து அந்த படத்தை வந்து வெற்றி பெற வைத்து விட்டால் அவர்களுக்கு மிகப்பெரிய ராயல்சல்யூட் செய்வோமா? பாருங்கள், திரைப்படத்தை போய் திரையரங்கில் பாருங்கள். படைப்பாளிக்கு ஒரு பெரிய ஊக்கத்தை கொடுத்துருவாங்க.